நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு பதிலாக புதுச்சேரி தமிழ்த்தாய் பாடல் ஒலித்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. இவற்றைய விவரங்களை செய்தியாளர் சமயமணிவண்ணன் விவரிக்க கேட்போம். சமயமணி, வணக்கம். இந்த சலசலப்புக்கான காரணம் என்ன? தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு பதிலாக புதுச்சேரி தமிழ்த்தாய் பாடல் ஒலித்ததற்கு கான பின்னணி என்ன? விவரங்கள்.
வணக்கம். சென்னை நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் புத்தக காட்சியானது கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த புத்தக காட்சியின் ஒரு பகுதியாக பால முரளிவர்மன் தொகுத்த தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கிற நூல் வெளியீட்டு விழாவானது புத்தக காட்சி வளாகத்திற்குள்ளேயே நடைபெற்று வருகிறது. இந்த புத்தக காட்சி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இந்த தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கிற நூலை வெளியிட உள்ளார். இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்தானது ஒலிக்கப்பட்டது. வழக்கமாக தமிழ்நாட்டில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்தான நீராரும் கடலுடுத்தரான் தொடங்குவது வழக்கம். இந்நிலையில இங்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்ற தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்கிற புத்தக நூல் வெளியீட்டு விழாவிலிருந்து புதுச்சேரியின் தமிழ்தாய் வாழ்த்தான வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே என்கிற பாடல் ஒளிபரப்பப்பட்டது. குறிப்பாக வழக்கமாக தமிழ்நாட்டில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளிலேயோ இதர நிகழ்ச்சிகளிலேயோ தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்தான நீராரும் கடலுடுத்த ஒலிக்கப்படுவதுதான் வழக்கம். இந்நிலையில இந்த புத்தக காட்சியில் தமிழ் தேசியம் குறித்தான நூல் வெளியீட்டு விழாவில் தமிழ்நாட்டின் தமிழ் தாய் வாழ்த்திற்கு பதிலாக புதுச்சேரியின் தமிழ் தாய் வாழ்த்து ஒளிபரப்பப்பட்டது சிறிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழ் தாய் வாழ்த்து குறித்து ஒரு சர்ச்சையின் போது செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் தாய் வாழ்த்தை இருக்காது என்கிற ஒரு கருத்தையும் பதிவிட்டிருந்தார். இந்நிலையில இந்த புத்தக காட்சியில் நடைபெற்ற தமிழ் தேசியம் குறித்தான புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழ் தாய் வாழ்த்து புறக்கணிக்கப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியானது தற்போது YMCA உள்ள நந்தனத்தில் உள்ள YMCA புத்தக காட்சி வளாகத்திலிருந்து நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சமயமணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.